இப்போ குப்பைமேனி சூப் தான் போட போகிறோம். குப்பைமேனி தழை பெருக்கி வந்துடும். எவ்வளோ ஹைட்டில் எங்கே இருக்குது, இதை பறிச்சிடலாம்.
குப்பைமேனி தழை இலசாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த தண்டு பகுதியெல்லாம் சேர்த்து தான் நம்ம அப்படியே போட போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்கள், அப்படியே க்ளீனாக போடுறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சூப் போட்டு நம்ம க்ளீனாக வதக்கிட்டு அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம். அதனால் நம்ம வடிகட்டாத மாதிரி இருந்தால் நம்ம வெறும் இலையை மட்டும் கூட போட்டால் போதும். அதாவது நம்ம வேர் இந்த தண்டு அத்தனையிலுமே நமக்கு வேண்டுற அளவுக்கு மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால தண்டு பகுதி மேலே உள்ள பகுதி எல்லாமே நம்ம போடுறோம். இதை வந்து க்ளீனாக ஒரு அஞ்சு முறைலேருந்து ஏழு முறை கழுவுணுங்க. கழுவிட்டு சூப்பரான ஒரு குப்பை மேனி சூப் தான் போட போகிறோம். ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பை மேனி மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதனால் இந்த குப்பை மேனி சில கண்ட கண்ட குப்பைங்களை அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இந்த அதுக்கு தாங்க அதுக்கு குப்பை மேனின்னு பேர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். குப்பையில் தான் அதிகமாக இருக்கும், அதனால் குப்பை மேனி பேர் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த குப்பை மேனியை சூப்பராக நல்லா அஞ்சுலேருந்து ஏழு முறை கழுவிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகே,
குப்பைமேனி சூப் போட போகிறோங்க. அந்த குப்பைமேனி இலை வந்து சூப்பராக அப்படியே அருமையாக வந்து பாருங்கள், ரொம்ப இலசானதாக இந்த அளவு நீட்டாக போட்டுருங்க. துளிர்லாம் அப்படியே வந்து இந்த கோம்பு இந்த விதைகள் எல்லாம் சேர்த்தே போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இப்போ இதுதான கழுவில் ஒரு முறை கழு ஏழு முறை நல்லா கழுவணுங்க இதை. ஓகேங்களா? இந்த வந்து ஏழு முறை கழுவிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், சோம்பு எடுத்துருக்கோம். தேவையான அளவு தான். உப்பு, காரம் தேவையான அளவு, பச்சை மிளகாய், இஞ்சி விழுது ஒரு டீஸ்பூன், ஒரு எலுமிச்சை பழம். இந்த முள்ளங்கியோட இலை தான் ஒரு பத்து பீஸ் இருந்து அதையும் சேர்த்து போட்டுடலான்னு ரெடி பண்ணிட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை கழுவிடலாம். க்ளீனாக கழுவிட்டு சூப்பரான சூப்பு. தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு குடிக்கலாம் அந்த அளவுக்கு. இது இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இலைக்கு வந்து குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் அளவு கூடிய முப்பது கிளாஸ் வரையும் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம செஞ்சிடலாம். தண்ணியில் வந்து மஞ்சள் உப்பு போட்டிருக்கோம். மஞ்சள் உப்பு ரெண்டும் சேர்த்து போட்டிருக்கோம். இப்போ இந்த கீரைகளை கழுவிடலாம். குப்பை மேனி மூலிகை செடியை ஒரு ஏழு முறை கழுவணுங்க. அதாவது இந்த மஞ்சள் இருக்குது, உப்பு போட்டிருக்கோம். இதில் கழுவுனா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா வந்து ஏழு முறை கழுவணுங்க. ஏழு முறை கழுவிட்டு ஒரு சூப் போட்டுடலாம். ஒன்று நிறைந்த குப்பை மேனி சூப் தான் போட போகிறேங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு மூணு போட்டுடலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுடலாம். அது கூடவே உரிக்காத பூண்டு போட்டுடலாம். இப்போ நான் உரிக்காத ஏன் பூண்டு போடுறோம் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த பூண்டெல்லாம் எல்லாத்தையும் வடிகட்டி நம்ம பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறோம். அதனால் உரிச்ச பூண்டு எடுத்து உரிக்காத பூண்டு போட்டிருக்கேன்.
இது பச்சை மிளகா போட்டுடலாங்க. காரம் தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பச்சை மிளகா போட்டுருங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, கருவேப்பிலை, தக்காளி, உப்பு, இஞ்சி விழுது, கொத்தமல்லி போட்டாச்சுங்க. மீதியம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது முள்ளங்கி இலை போட்டுடலாம். முள்ளங்கி இலை வந்து ஒரு பத்து பீஸ் இருக்குது, அதையும் போட்டுடலாம். அது கூட பாருங்கள் குப்பைமேனி, இவ்வளோதான் குப்பைமேனி. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை வதக்கலாம். இந்த கலர் நல்லா க்ளீனாக வதங்கணும். வதங்கினா கம்மியாகிடும். இப்போ வந்து வானல் ஃபுல்லாக இருக்குது, வதங்கும் போது உங்களுக்கு கம்மியாகிடும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை நல்லா வதங்கட்டும். வதங்குறப்ப எடுத்து அதெல்லாம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு அதை வடிகட்டி நம்ம சூப் போட போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் வடிகட்டாமல் ஜூஸ் போடுற டேஸ்ட்டும் இருக்குது, வடிகட்டுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பாஸ் செஞ்சுக்கலாம். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே கம்மியாகிடுச்சு பாருங்கள். அதிகமாக தான் இருந்து அப்படியே கம்மியாகிடுச்சு. நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஆற வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வடிகட்ட போகிறோம். நம்ம பெரிய ஃபில்டர் ஒன்று இருக்குது, ஸ்டீல் ஃபில்டர், பெரிய ஃபில்டர் ஒன்று இருக்குது. இந்த ஃபில்டரை க்ளீனாக வடிகட்ட போகிறோம். வடிகட்டினதுக்கப்புறம் தான் நம்ம எப்படி செய்யறதை பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பாருங்கள், வானல் ஃபுல்லாக இருந்தது, இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கம்மியாகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த அப்படியே நல்லா வந்து கொஞ்சம் ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வதங்கினா போதும். மறுபடியும் நம்ம சூப் கொதி கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கவும் போகிறோம். அதனால் ஜாஸ்தி வதங்கணுன்ற அவசியம் இருக்காது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஓகேங்களா? இப்போ எடுத்துடலாம்.
இப்போ ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். சூப்பு வந்து அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் போட்டு வடிகட்டிடலாம். நம்ம சட்னியாக கூட பயன்படுத்தலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இது இவ்வளோ இதே மெத்தட் தாங்க, இவ்வளோ தாங்க. இது சட்னி போல் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்க, இப்போ க்ளீனாக வடிகட்டிடலாம். இன்னும் அரைக்க வேண்டியதுக்கு அதையும் அரைச்சிட்டு இதே போல் க்ளீன் வடிகட்டு நம்ம க்ளீனாக வந்து ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, இந்த அளவுக்கு க்ளீனாக வடிகட்டிடலாம். வடிகட்டு சூப் கொதிக்க வச்சிடலாம்.
நம்ம குப்பை மேனி வந்து பாருங்க க்ளீனாக வந்து இதில் க்ளீனாக வடிகட்டி தண்ணி தேவையில்ல ஊற்றிருக்கோம். இந்த திப்பி நமக்கு தேவையில்லை, இது போட்டுடலாம்.
இப்போது பாருங்கள், சூப்பரான இது வந்து இருபதுலேருந்து முப்பது பேர் குடிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூள் போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போது மருத்துவ குணம் எல்லாம் அதில் வந்துருச்சுங்க. இது எவ்வளோ இது வந்து சாதத்துக்கு ரசம் போல் ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியே குடிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இந்த குப்பைமேனி சூப்பில். இப்போ நல்லா கொதிக்கிடுங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. போச்ச உடனே இறக்கிடலாம். இப்போது சூப்பரான குப்பைமேனி மருத்துவ குணம் நிறைந்த சூப் ரெடி. பாருங்க, குப்பைமேனி சூப் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மருத்துவ குணம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது குப்பைமேனி குப்பைமேனி மூலிகை செடி செடியில் மருத்துவ குணங்கள் கொண்டது. இதன் இலைகள், வேர் மற்றும் விதைகள் அனைத்தும் மருத்துவ பயன் பயன்பாட்டுக்கு பயன்படுகின்றன. குப்பைமேனி செடி சரும பிரச்சனை, சொறி, சிரங்கு மற்றும் அலர்ஜி போன்றவற்றிற்கு மருத்துவ பயன் பயன்படுகிறது. மேலும் இது வயிற்று பூச்சிகள் நீங்கும், மலச்சிக்கலை போக்கும் போக்க உதவுகிறது. குப்பைமேனி சாற்றை வெந்நீரில் கலந்து குடித்தால் குடல் புழுக்கள் வெளியேறும் மற்றும் வயிறு சுத்தமாகும். குப்பைமேனி இலையில் முக்கிய நன்மைகள். சரும பிரச்சனை: குப்பைமேனி இலை அரைத்து சொறி, சிரங்கு, அலர்ஜி மற்றும் தோல் நோய்களுக்கு பூசலாம், குணமாகும். வயிற்று பூச்சிகளை நீக்க குப்பைமேனி சாற்றை வெந்நீரில் கலந்து குடித்தால் வயிற்று பூச்சிகள் நீங்கும். மல மலச்சிக்கலை போக்க குப்பைமேனி மலச்சிக்கலை போக்க உதவும். உடல் வலிமை போக்க குப்பைமேனி இலை தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து காய்ச்சி உடலில் தேய்த்தால் உடல் வலி நீங்கும். வீக்கம் குணப்படுத்த குப்பைமேனி குப்பைமேனி இலையை அரைத்து வீக்கத்தின் மே மேல் இடத்தில் தடவினால் வீக்கம் குறையும். அதாவது இந்த குப்பைமேனி பார்த்திங்கன்னா என்னென்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனியில் நாங்கள் வந்து சூப் போடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பொரியல் செய்கிறோம், கூட்டு செய்கிறோம், சட்னி செய்கிறோம், சாம்பாரில் கூட போடுறோம். இன்னும் பல விதமான சீஸ் செய்கிறோம். நாள்பட்ட புண்கள், சீவு வரக்கூடிய புண்கள், அப்படி ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்கும். அந்த மாதிரி புண்ணுங்களுக்கு வந்து இந்த த குப்பைமேனி தழையும் அடுத்து வந்து உப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு அரைச்சி சொறி, சிரங்கு, படை, உடம்பு ப்ராப்ளம் உள்ள இடங்களை தடவிங்கன்னா அந்த சொறி சிரங்கு படை மொத்தம் இந்த நாள்பட்ட புண்கள் சீவு வரக்கூடிய இடங்கள் வந்து எல்லா இடங்களும் பார்த்திங்கன்னா சூப்பராக போயிடுங்க. நல்லா க்ளீனாக ஆறிடும். நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. தோல் நோய்க்கு பெரிய அருமருந்து, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நாங்கள் ஒரு ரெசிபி மட்டும் செய்யலைங்க. கீரை பிரட்டல் போலவே செய்கிறோம், அடுத்து சட்னி செஞ்சுருக்கோம், சூப்பு செய்திருக்கோம், அப்படி பல கீரை பழம் கடைஞ்சிருக்கோம், இன்னும் பல ரெசிபி செய்திருக்குங்க. செஞ்சு யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஒரு ஒரு டைம் ஒன்று செய்கிறோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். குப்பை மீன் சூப்பராக இருக்கும், சூப்பராக அருமையாக இருக்குது. லாஸ்ட்டாக உப்பு மட்டும் தான் கம்மி வந்து உப்பு போட்டிருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நல்லா இது குடிச்சிங்கன்னா நல்லா பசி எடுக்கும், ஜீரணமாகும். ஓகேங்களா? நல்லா அந்த வயிறு வந்து ஜீரணமே ஆகாது இருக்குது சில பேருக்கு, அது சரியாகும். மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அது சளி, இருமல், காய்ச்சல், ஜுரம், இன்னும் பல நன்மைகள் இருக்குங்க இதில். ஓகேங்களா? அது குடித்தோடனே எவ்வளோ மூக்கு அடப்புனா மூக்கு அடப்பு சரியாயிடும். சளி, நெஞ்சு சளி அத்தனையும் வெளியே வந்துடுங்க. கெட்ட கொழுப்புல வெளியே வந்துடும். உடம்பு ட்ரை பண்ணுறதுக்கு, உடம்பு சிம் ஆகிறதுக்கு இன்னும் பல பல நன்மைகள் இதை சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஓகேங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே எண்ணெய் நம்ம க்ளீனாக வடிகட்டோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு, குப்பைமேனி தழை கொஞ்சம் லைட்டாக வச்சுருக்கோம். ரெண்டையும் போட்டு ஒரு கல கலக்கிட்டு சூப்பராக சூடாக குடிச்சிடுவோம். அப்படியே இப்போ வந்து பெங்களூர் லைட்டாக மழை, கோல்டு, சளி இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. இப்போதைக்கு குடிக்கும்போது வேறு லெவல் மருத்துவ குணங்க. ஓகேங்களா? நீங்கள் குப்பைமேனி இருந்தால் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இப்போ வேறு போலுக்கு மாற்றிக்கலாம். இதை உப்பு தான் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டிருக்கோம். ஓகேங்களா? நல்லா சூப்பராக கொதிச்சிருக்கு. ஒரு பத்துலேருந்து இருபது பேர் அளவு குடிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான குப்பை மேனி மூலிகை சூப் ரெடி. சூடாக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். அடுத்தது குப்பை மேனி இலை கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ தாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்படியே குடிச்சிடலாம். இப்போது சூப் போட்டாச்சுங்க. குடிச்சு பார்த்தலாம் எப்படி டேஸ்ட்டு. பயங்கர சூடாக இருக்குது சூப்பு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் எலுமிச்சை பழம் ஒரு பீஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து வந்து வீடியோவில் வரல. ஒரு பழம் கட் பண்ணி இந்த விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் கூட கூட சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அது மருத்துவ குணங்கள். அது சில தொண்டி தொண்டையில் வந்து சளியே வெளியே வராது. சில தொண்டையிலே இருக்கும், இருமிக்கிட்டே இருப்போம் ஒரு மாதிரி திம்மி அந்த வலி சளி வெளியே வெளியே வராது. இதை குடிச்சிங்கன்னா தலைபாரம், தலைவலி, மூக்குள்ள இருக்கிற சளிகள், மூக்கு அடைப்புகள், நெஞ்சு சளி அத்தனையுமே கிளியர் ஆகுங்க. ஜுரம், பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த குப்பைமேனி சூப். ஓகேங்களா? ஊர் ஊருங்களை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுமே இந்த குப்பைமேனி சூப்பு, குப்பைமேனி மூலிகை செடி கிடைக்குது. நீங்கள் பெஸ்ட்டு வாங்க, நான் செஞ்ச மாதிரி செய்யுங்க. சூப்பு செஞ்சு பார்த்துட்டு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்ற வீடியோவில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காசில் இருக்க மருத்துவ குணம் அத்தைன்னு சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். அனைவருக்கும் வணக்கம். Okay guys.